கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்களோடு கூட இயேசு கிறிஸ்து நம் வாழ்க்கையை மாற்றுபவர் என்ற தலைப்பில் நான் தியானிக்க விரும்புகிறேன். இயேசு உயிர்த்தெழுந்து பரமேறிய பின் அப்போஸ்தலர்கள் நிறுவிய அந்த சபைகளில் சவுல் என்ற பெயர் கேட்டாலே மிகவும் ஒரு அச்சத்தை அது ஏற்படுத்தியது. இயேசு கிறிஸ்து நானே வழி என்று மூன்றரை வருடங்கள் பறைசாற்றிவிட்டு அவர் பரலோகத்துக்கு சென்று விட்டார். ஆனால் அவருக்கு பின்னிருந்த சீஷர்கள் அந்த ஒரே வழியை பின்பற்றினதன் நிமித்தமாக அநேக துன்புறுத்தலுக்குள் அவர்கள் செல்ல நேரிட்டது. அவர்களை துன்பப்படுத்தியவர் சவுல். ஆனால் ஒரு நாள் தமஸ்குவுக்கு செல்லும் வழியில் சவுலுக்கு இயேசு கிறிஸ்து தோன்றி, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்டதை நாம் அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் பார்க்கலாம். இந்த ஒரே கேள்வி சவுலை பவுலாக மாற்றியது மட்டுமல்லாமல் கொலைக்காரனாக இருந்த அவனை கிறிஸ்துவின் கொள்கைகளை பரப்புகிறவனாகவும் மாற்றியது. அது மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டில் அநேக நிருபங்களை எழுதும் கிருபையையும் தேவன் பவுலுக்கு அளித்தார். ஆகவே இதிலிருந்து பாவிகளை பரிசுத்தர்களாய் மாற்றுவதே இயேசுவின் ஊழியம் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் இரண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என குறிப்பிட்டுள்ளார். இந்த இயேசு கிறிஸ்து ஒரு தோமாவை சந்தேகத்திலிருந்து விசுவாசத்திற்கு நேராக திருப்பினார். லாசருவை மரணத்திலிருந்து ஜீவனுக்கு நேராக அழைத்தார். பேதுருவை விசுவாசமின்மையிலிருந்து பக்தி வைராக்கியத்திற்கு வழி நடத்தினார். மகதலேனா மரியாளை பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கினார். சுயநலவாதியாக இருந்த சகேயுவை கொடையாளியாக மாற்றினார். இடிமுழக்கத்தின் மகனான யோவானை அன்பின் அப்போஸ்தலனாக மாற்றினார். இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போய்க் கொண்டிருக்கிறது. இந்த நாளிலும் அவர் அநேக மக்களை மாற்றிக்கொண்டிருக்கிறார். என்னையும் மாற்றிக்கொண்டு வருகிறார். நீங்கள் அவருக்கு இடம் கொடுத்தால் உங்களையும் மாற்ற வல்லவராயிருக்கிறார். நம்முடைய சிந்தனை சிதறவிடாமல் ஒரு நிமிடம் சிந்தித்து தேவனுடைய ஆசிர்வாதத்தை பெறுவோமாக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம்.